இடுக்கி மாவட்டத்தின் எல்லைப் பகுதிகளில் தொற்று நோய் பரவல் அதிகரித்துள்ளது. கேரள தமிழக எல்லை பங்கிடும் ஐந்து பஞ்சாயத்துகளில் டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாம்பாடும்பாறை கிராம பஞ்சாயத்தில் டெங்கு காய்ச்சலும் மலேரியாவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இடுக்கி மாவட்டத்தின் எல்லை கிராமங்களில்தான் ஆபத்தாக தொற்றுநோய் அபாயம் அதிகரித்துள்ளது. டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் இதோடு உறுதி செய்யப்பட்டுள்ளது. சாந்தம்பாறை கிராம பஞ்சாயத்தில் ஒருவருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதினைந்து பேருக்கு நோய்க்கான அறிகுறிகள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. உடும்பன்சோலை கிராம பஞ்சாயத்தில் இரண்டு பேருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்துள்ளது. இங்கும் எட்டு பேர் கண்காணிப்பில் உள்ளனர். பாம்பாடும்பாறையில் ஆறு பேருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்த போது பனிரெண்டு பேர் நோய் பாதித்ததாக சந்தேகம் எழுந்துள்ளது. கருணாபுரம் பஞ்சாயத்தில் மூன்று பேருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இங்கும் ஆறு பேர் கண்காணிப்பில் உள்ளனர். நெடுங்கண்டத்தில் பதினோரு பேருக்கு டெங்கு காய்ச்சல் உள்ளதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இதோடு பாம்பாடும்பாறை கிராம பஞ்சாயத்திலும் மலேரியா காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நான்கு பேருக்கு இங்கு மலேரியா உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒருவர் மரணமடைந்தார். மரணமடைந்தவர் வடமாநில தொழிலாளி. தொற்று நோய்கள் அதிகமாக வடமாநில தொழிலாளிகளுக்கிடையே படர்ந்து வருகிறது.
നമ്മൾ ക്ലോറിനേഷൻ ഉൾപ്പെടെ, അതായത് ഫോഗിങ്, ക്ലോറിനേഷന്, ഈ വീട്ടിൽ കഴിയുന്നവർക്ക് വല ഇട്ടിട്ടുണ്ട്. അപ്പം ഇവരെ കൊതുക് കടിക്കാതെ, ഇവരെ കടിക്കുന്ന കൊതുക് മറ്റുള്ളവരിലേക്ക് പോയി ഇതിൻ്റെ പകർച്ച വ്യാപനം തടയുന്നതിന് നമുക്ക് സാധിച്ചിട്ടുണ്ട്. എല്ലാവരും തന്നെ വലയ്ക്കകത്താണ് കഴിയുന്നത്. ആരോഗ്യവകുപ്പ് ക്ലീനിങ് കാര്യത്തിലും അതുപോലെ തന്നെ ഫോഗിങ്ങിൻ്റെ കാര്യത്തിലും ഇവർക്ക് വേണ്ട പിന്നെ മുൻകരുതൽ എന്ന നിലയിലുള്ള ബോധവൽക്കരണ ബോധവൽക്കരണ ക്ലാസ്സുകൾ വിവിധ മേഖലകളിൽ സംഘടിപ്പിച്ചുകൊണ്ട് ബോധവൽക്കരണ ക്ലാസ്സുകൾ നടത്തുന്നുണ്ട്.
தோட்டத் தொழிலாளிகள் உட்பட தங்கியுள்ள பஞ்சாயத்துகளில் தொற்று நோய்கள் உறுதி செய்யப்பட்டதோடு தடுப்பு நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை தீவிரப்படுத்தியுள்ளது. பைட் மழைக்காலம் அதிகரிக்க உள்ள நிலையில் தொற்று நோய் அபாயத்தை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளுடன் சுகாதாரத்துறை முன்வந்துள்ளது. இதன் பாகமாக அனைத்து இடங்களிலும் ஜாக்கிரதை உத்தரவும் கொடுக்கப்பட்டுள்ளது.
നമ്മൾ വൺ ഹെൽത്തിന്റെ വാളണ്ടിയർമാരുണ്ട്, അവരെയും നമ്മൾ ഇതിനകത്ത് ഉപയോഗിക്കുന്നുണ്ട്. പിന്നെ വാ- ഓരോ വാർഡിലും വാർഡ് ഹെൽത്ത് സാനിറ്റേഷൻ കമ്മിറ്റികളുണ്ട്, ഓരോ വാർഡ് മെമ്പർമാർ കൺവീനറായിട്ടുള്ള. അപ്പോൾ ആ വാർഡ് അത് ആ ഒരു രീതിയിലും ഇതിന്റെ പ്രവർത്തനങ്ങൾ, ഇപ്പോൾ രോഗം മുൻകാലങ്ങളിൽ വന്നിട്ടുള്ള പ്രദേശങ്ങൾ ഏതാണെന്ന് ഐഡന്റിഫൈ ചെയ്തിട്ട് ആ ഒരു പ്രദേശങ്ങളിൽ വേണ്ട മുൻകരുതലുകളും ജാഗ്രതയും പിന്നെ വരാതിരിക്കാൻ, അത് മറ്റു ഭാഗങ്ങളിലേക്കൊന്നും വരാതിരിക്കാനുള്ളൊരു ജാഗ്രതയുമാണ് നമ്മൾ ഇതിനകത്ത് ചെയ്തത്. പൊതുജനങ്ങളുടെ സഹകരണമാണ് ഇതിനകത്ത് ഏറ്റവും അത്യാവശ്യമായിട്ടുള്ളത്. രോഗം വരാതിരിക്കാനുള്ളൊരു രീതി, ഒരു ഒരു സമീപനം നമ്മൾ പറയുന്ന ആരോഗ്യ പ്രവർത്തകർ പറയുന്ന കാര്യങ്ങൾ മനസ്സിലാക്കി അതിനെ നടപ്പിലാക്കാനായിട്ട് ജനങ്ങൾ നമ്മളോട് സഹകരിക്കണമെന്ന് മാത്രമാണ് ഇതിനകത്ത് പറയാൻ.
நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.